பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாம் எப்படி பில்லியனர் ஆனார்கள் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பெரும்பாலான பணக்காரர்கள் நீண்டகால முதலீடுகள், புதிய தொழில்துறை வாய்ப்புகள் மற்றும் சந்தை தேவைகளை கண்டறிவதில் முன்னணியாக இருப்பதால் பணம் சேர்த்துள்ளனர். எயுக்கா, Elon Musk, Tesla, SpaceX, Jeff Bezos, Amazon, Mukesh Ambani, Reliance. புதுமையான தயாரிப்புகள், சேவைகளை உருவாக்கியவர்கள் பெரிய லாபம் ஈட்டுகிறார்கள். எயுக்கா, Steve Jobs, Apple, Mark Zuckerberg, Facebook. பணத்தை மீண்டும் மீண்டும் முதலீடு செய்தல். எயுக்கா, பங்கு சந்தை, ரியல் எஸ்டேட். வாரன் பஃபெட் போன்றவர்கள் நீண்டகால முதலீட்டின் மூலம் பில்லியனர் ஆனார்கள். வெற்றி பெற்றவர்கள் கடின உழைப்பு, தந்திரோபாய சிந்தனை இணைப்பை பயன்படுத்துகிறார்கள். எயுக்கா, ரதன் டாடா, லக்ஷ்மி மிட்டல். சரியான நபர்களுடன் இணைந்து வேலை செய்வது வெற்றியை துரிதப்படுத்தும். எந்த துறை வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறதோ அதில் முதலீடு செய்தல். எயுக்கா, ஏஐ, கிரிப்டோ, ரியல் எஸ்டேட். ஒரே ஒரு வருமான ஆதாரத்தை நம்பி இருப்பதை விட பல்வேறு வழிகளில் பணம் ஈட்டுதல். சிலர் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் இருப்பதால் வெற்றி பெறுகிறார்கள். பெரும்பாலான பணக்காரர்கள் ஒரே இரவில் வெற்றி பெறவில்லை. அவர்கள் பல தோல்விகள், பொறுமை மற்றும் ஒழுக்கம் வாய்ந்த முயற்சிகளின் மூலமே சிறந்து விளங்குகிறார்கள். நீங்கள் சரியான திட்டமிடல், கற்றல் மற்றும் முயற்சியுடன் நிதி வெற்றி அடைய முடியும்.